யாவே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. தாய் தகப்பன் செய்த தவறுனால ஆண்டவரே சாபம் பிள்ளைங்க மேல தாக்கப்பட்டு அந்த பிள்ளைகள் சாபத்துல கிடைக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த சாபம் அந்த சன்னதியை விட்டு முற்றிலுமாக இயேசுவின் நாமத்தினால நீங்க பட கடவுது. ராபா ஷாலா பால ரூபசனஹத் ரபிகா. கர்த்தாவே, தாய் தகப்பன் செய்த தவறு ஆண்டவரே பிள்ளைகள் மேல் சாபமாக வந்து கிடக்குது தகப்பனே. ஒருவேளை இது அவங்களுடைய மூதாதையரோட சாபமாக கூட இருக்கலாம். அவங்க தாய் தகப்பனுக்கு ஆண்டவரே இவங்க பிரியமில்லாத ஒரு காரியத்தை செஞ்சதுனால கூட ஆண்டவரே அந்த சாபம் இந்த சன்னதியை வந்து தாக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். அப்பா, இந்த பிள்ளைகள் என்ன செய்தார்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பா, இன்னைக்கு இந்த சாபத்தினால வியாதி அனுபவிச்சுக்கிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் அடிமைகளா இருந்துக்கிட்டு ஸ்தோத்திரம் ஆசீர்வாதமே இல்லாம வாழ்க்கையை இழந்துட்டு திரிகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே இந்த சாபத்திலிருந்து இயேசுவின் நாமத்தினால பிதாவே நீர் விடுதலை கொடுங்க ராஜா. ஹல்லேலூயா. சாபம் அவர்களை விட்டு நீங்கட்டும் ஆண்டவரே, சாபம் அவர்களை விட்டு நீங்கட்டும். கல்வாரி மலையை நோக்கி பார்த்த போது அந்த சாபம் எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால நீக்கப்படட்டும். மூதாதையர்கள் சாபம், தாம் பிள்ளை பண்ண தப்பு ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவங்க சபிச்ச வார்த்தை, கண்ணீரான வார்த்தை, பேர பிள்ளைகளை பாதிக்கப்பட்டு வேதனை அனுபவிச்சு கொண்டிருக்கிற அந்த பேர பிள்ளைகளோட சன்னதி இயேசுவின் நாமத்தினால இந்த சாபத்திலிருந்து விடுதலை ஆகட்டும். ராபோ ஷாலபால ரூபசனஹத்ரபி. ஆம் தகப்பனே, அன்று நோவா தன் குமாரனாகிய காம் செய்த தவறுக்கு ஆண்டவரே கானானை சபித்தார். ஆண்டவரே, ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் இருபத்தஞ்சு, கானான் சபிக்கப்பட்டவன் தன் சகோதரனுக்குள்ளும் அடிமைகளுக்குள்ளும் அடிமையாய் இருப்பான் என்று சொன்னார் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நோவா தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அப்படியே கீழ்ப்படிந்து தேவனோடு நடந்தவர். அவர் தன் மகன் செய்த தவறை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே பேரனை சபித்தார். ஏனென்றால் காமை ஏற்கனவே கர்த்தர் ஆசீர்வதித்து விட்டார். ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் ஒன்னு, பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரனையும் ஆசீர்வதித்தார். ஆம் தகப்பனே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். இன்னைக்கு பெற்றோர்கள் செய்த பாவங்கள் எந்தெந்த பிள்ளைகள் மேல சாபமா வந்து ஆண்டவரே அவங்க வியாதியோடும் கஷ்டத்தோடும் போராடி கொண்டிருக்கிறார்களோ அந்த சாபம் இந்த க்ஷணத்தோடு நீக்கப்பட்டு கர்த்தர் அந்த பிள்ளைகளை அந்த சாபத்திலிருந்து தூக்கி எடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த சாபத்தினால எத்தனை பேரோட வாழ்க்கை இன்னமும் இருண்டு கிடக்குது ஆண்டவரே. திருமணம் ஆகாமல், குழந்தை பாக்கியம் இல்லாம, சரியான வேலை கிடைக்காம எவ்வளோ பூமியில அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சாபத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, அந்த சன்னதிற்கு ஒரு விடுதலை வரட்டும் கர்த்தாவே. தாய் தகப்பன் செய்த பாவங்கள் எந்த பிள்ளைகள் மேல சாபமாக வந்ததோ அந்த சாபம் ஆண்டவரை முற்றிலுமாக அவர்களை விட்டு நீக்கி கர்த்தர் ஆண்டவரை அந்த சன்னதியை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ராஜா. சாபம் நீங்கட்டும், அந்த தலைமுறையிலிருந்து நீக்கி போடுவீராக இயேசுவே. ரபு ஷலபல. அந்த சாபம் நீக்கப்படட்டும். தாய் தகப்பனுடைய அனைத்து சாபங்களும் அந்த பிள்ளைகள் தலைமையிலிருந்து ஆண்டவர் நீக்கி அந்த பிள்ளைகளை கர்த்தர் இந்த தொட்டு நீர் ஆசீர்வதிங்க ரபு ரபு ஷலபல. இயேசு நாமத்தினால் பிதாவே அந்த சன்னதி ஆசீர்வதி. அடைக்கப்பட்ட கர்ப்பப்பைகள் திறக்கப்படட்டும். அடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் அந்த சன்னதிக்கு கிடைக்கட்டும். அந்த சன்னதி எழுந்து நிமிர்ந்து இயேசுவின் நாமத்தினால நடைபெறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்தவான்களை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகலவித உபகாரங்களை மறவாதீர். ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிள்ளைகள் தவறு பண்ணியிருந்தா தேவனிடத்துல அவர்களுக்காக மண்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.